உள்ளது. யாழ்ப்பாணத்தில் தவறான முடிவெடுத்து சிறுமியொருவர் உயிரிழந்திருக்கின்றார். சம்பவம் நேற்று இடம்பெற்றிருக்கிறது. சம்பவத்தில் அமிர்தலிங்கம் கீர்த்திகா வயது பதினேழு என்ற சிறுமி உயிரிழந்திருக்கின்றார். குறித்த சிறுமி வட்டுக்கோட்டை காவல் பிரிவுக்குட்பட்ட மூளாய் ஆலடி பகுதியைச் சேர்ந்தவராக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் நேற்று காலை வீட்டில் குறித்த சிறுமி தவறான முடிவெடுத்த நிலையில் தாயார் அதை கண்டிருக்கின்றார். அதன் பிறகு அவசர நோயாளர் காவு வண்டிக்கு தகவல் வழங்கப்பட்டு அவ்விடத்திற்கு வந்த நோயாளர் காவு வண்டி சிறுமி ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக திரும்பி சென்றுவிட்டது. சிறுமியின் உடல் மீதான விசாரணைகள் திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண ஜெயபாலசிங்கத்தினால் மேற்கொள்ளப்படுகிறது. பெண்ணொருவரை தகாத முறைக்குட்படுத்திய குற்றச்சாட்டில் மருத்துவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது இலங்கையில் ஹகதுடுவ வெத்தார மாவட்ட மருத்துவமனையில் இடம்பெற்றிருக்கிறது. இருபத்தி ஆறு வயதுடைய பெண்ணொருவரை தகாத முறைக்குட்படுத்திய குற்றச்சாட்டில் குறித்த வைத்தியர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு நாற்பது வயது என்று தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் பார்த்தால் பாதிக்கப்பட்ட பெண் அளித்த காவல்துறை முறைப்பாட்டின் அடிப்படையில் அவர் கடந்த பன்னிரெண்டாம் தேதி வெளிநோயாளர் பிரிவுக்கு சிகிச்சைக்காக சென்றார். மீண்டும் அவர் பத்தொன்பதாம் தேதி அன்று சிறுநீர் பரிசோதனை அறிக்கையுடன் வந்தபோது அந்த மருத்துவர் அவரை பெண் உதவியாளர் இல்லாமல் ஒரு அறைக்குள் தனியாக அழைத்துச் சென்றிருக்கின்றார். அங்கு சிகிச்சை அளிப்பது போல் பாசாங்கு செய்து அந்த பெண்ணிடம் குறித்த மருத்துவர் தவறான முறையில் நடந்து கொண்டதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இரு தரப்பினரும் போலீசாரால் அழைக்கப்பட்டு நேற்றைய தினம் காவல்துறை அதிகாரிகளால் மருத்துவர் கைது செய்யப்பட்ட.